என் பேர் டாக்டர் கண்ணன். இந்த ஊக்க மருந்து பரிசோதனை எப்படி பண்ணுறோம்னாக்க, அப்பப்போ பார்க்குறோம், ஸ்பாட்லேயே பார்த்துட்டு அப்படி ஊக்க மருந்து வழங்கப்படலைன்னா அலோவ் பண்ணுறோம், இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணிடுறோம்.
பேர் விஜய். எங்கள் ஊர் வந்து சொந்த ஊர் வந்து காட்டுக்கோட்டைப்பட்டி. இன்ன வரைக்கும் இந்த மாடை வந்து 2 வருஷமாக வளர்க்குறோம். ஒரு 9-10 வாடி அவுத்துருக்கோம். இந்த வாட்டி மாதாக்கோட்டை வந்திருக்கு. இன்னும் அவுக்கலை. 214வது டோக்கனு இனிமேல் அவுக்க போகிறோம். அவுத்துட்டு என்னன்னு தெரியும். ஆமாண்ணா, இப்போ இன்ன வரைக்கும் 150 டோக்கன் போயிருக்கு. 214வது டோக்கனு நம்ம டோக்கன். ஒரு மணி நேரத்தில் மாடு முடிஞ்சு விளையாட்டு வந்துடும். பேர் சண்டியர் கருப்புண்ணா.
நான் தஞ்சாவூர் மாவட்டம் திருமலசமுத்திரம் ஊராட்சியிலேருந்து வர்றோம். நாங்கள் வந்து மாதாக்கோட்டை ஜல்லிக்கட்டுக்கு வந்திருக்கோம். திருக்காலூர் அவுத்துருக்கோம். ஒரு 6-7 ஊர் அவுத்துருக்கோம். இது வரைக்கும் பிடிபடலை. திருமலசமுத்திரம் பகவதி அம்மன் கோயில் காளை, கோயில் மாடு. திருமலசமுத்திரம் பகவதி அம்மன் கோயில் மாடு. உள்ளே நல்லபடியாக வந்திருக்கு. பணம் 5000 ரூபா திருமலசமுத்திரம் தலைவர், ஊராட்சி மன்ற தலைவர் பரிசு போடுறாங்க. மாடு வரைக்கும் எங்கேயும் பிடிபடல. அவுத்த வாடியெல்லாம் யாரும் தொடவும் இல்லை. இன்ன வரைக்கும் இன்னும் தொடலை, யாரும் இது வரைக்கும் தொடலை, கை வைக்கலை மாட்டு மேலே. அதான் எங்களுக்கு ஒரு பெருமை.
நாங்கள் புது தஞ்சாவூர் மாவட்டம் கேடி சேவலை குரூப்னா எல்லாத்துக்கும் தஞ்சாவூர் மாவட்டம் முழுக்காவே தெரியும். மாட்டோட பேர் வந்து முனி. நாங்கள் வந்து எங்கள் கிட்ட வந்து ஒரு 30 வாடி அவுத்துருக்கோம். 30 வாடி நல்ல ரிசல்ட்டு தான். மாடு கட்டையில் போகும்போது நல்லா தலை வச்சு போவோம். நல்லா ரோசா பூ மாலை கட்டி அவங்க நல்லா தலை வச்சு நல்லா ரெண்டு ரைட்டு லெஃப்ட் ரெண்டு சமயம் தலை வச்சு போவோம். மாடு ஒரு விளாண்டுருக்குண்ணே. 30 வாடி அவுத்துருக்கோம். வாங்கின எல்லா ப்ரைஸுமே பெரிய ப்ரைஸு தான். மாடு எங்கே பிடிச்சி போனாலும் சரி அந்தந்த ஊரில் நமக்கு வந்து ரசிகர் இருக்காங்க. ஒரு ஊருக்கு போனாக்கா நம்ம ஆள் இருக்காங்களோ இல்லையோ அந்தந்த ஊரில் 10 பேர் ரசிகர் எல்லா ஊருக்கும் வந்துருவாங்க. மாடை அவிச்சு போகும்போது அது எங்களுக்கு பெரிய பெரிய பெருமையாக இருக்கும். மாடை அவுக்க வந்தாலும் எல்லாமே கிளம்பி வந்துருவாங்க. நம்ம கூப்பிடணும் இல்லை, மாட்டை பார்த்தாலே வந்துருவாங்க. கொஞ்சம் கோவக்காரு, ஒரு 2-3 பேர்த்த பாஞ்சு பிடிச்சி. அதிகம் நாங்கள் விரும்புறது போக்கு மாடு தான். போக்கு போகும்போது அதை ரசிக்கிறதே பெரிய சந்தோஷமாக இருக்கும். நல்லா நடத்துகிறாங்க. கண்டிப்பாக மாதாக்கோட்டை இந்த வருஷம் நம்பிக்கையாக இருக்குது. டோக்கன் படி தான் வைக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மற்ற மற்ற ஊர்லலாம் அட்டி போட்டு ரொம்ப இது பண்ணுறாங்க. இந்த ஊரில் கொஞ்சம் நல்லா தெளிவாக வைக்கிறது டோக்கன் படி நல்லா காவல்துறையெல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் தாலுகா உலாத்தாம்புலேருந்து வர்றோம். மாடு பேர் மருது. நல்லா விளாடும், நல்லா விளாட்டு மாடு. இன்ன வரைக்கும் அவுத்துருக்குறோம். எந்த ஊர்லேயும் பிடிப்பட்டதில்லை. மாடு நல்லா விளாட்டு மாடு கொண்டு வந்திருக்கோம். ஜல்லிக்கட்டு நல்லா இருக்குது.
jallikattu சூப்பராக நடத்துகிறாங்க. மாடு இது வரைக்கும் 4 ஜல்லிக்கட்டில் அவுத்துருக்குறோம். 4லையும் உள்ள விளாண்டு தான் வெளில வந்துருக்குது. இன்னும் அந்த 4லையும் எந்த ஊர்லேயும் பிடிப்பட்டதில்லை. மாடு நல்லா விளாடுண்ணே.
நான் தஞ்சாவூர் மாவட்டம் தேவன்குடி. என் பேர் முருகானந்தம். என்னென்னா பேர் கருப்பன். நெருக்கி 20 அடி போயிருக்கு. ஏன்னா தவ்வி தான் போவோம், கழட்டி விட்ருவோம். என்னென்னா கட்டினாவும் கழட்டி விட்ருவோம் அந்த இடத்துலையே. எங்கள் மாடு என்னென்னா அந்த அளவுக்கு 2 மாடு இருக்குது. டோக்கன் பிரச்சனை தான் எங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா இது 475. 2 மாடு இருக்குது. ஒரு டோக்கன் தான் கிடச்சி. அதனால் ஒரு மாடு மட்டும் ஏற்றிட்டு வந்தால் ஒரு மாடு வீட்டிலேயே கிடக்கு. ஏன்னா டோக்கனே வந்து வந்துட்டு திரும்பி திரும்பி போகிறோம். டோக்கனே கொடுக்க மாட்றாங்க எல்லா ஊர்லேயுமே. நான் செலவு பண்ணி அமௌண்ட்டாக இருந்தாலும் பரவாயில்லன்னு நாங்கள் கேட்குறோம், கொடுக்க மாட்றாங்க.
தஞ்சாவூர் மாவட்டம்ண்ணே. தஞ்சாவூர் மாவட்டம் குறுங்குளம் விக்கி அம்புலி காவல்துறை மாடுன்னு வைப்போம். 25வது வாடி இந்த வாடி தொடர்ந்து 25 வாடி அவுத்தோம். இன்றைக்கி நல்லா சீரும் சிறப்புமாக விளாண்டு தரமான செய்ய செஞ்சுருக்காப்புல மாடு. நம்ம மாடு எங்கே போனாலும் ப்ரைஸு நம்பிக்கையாக அவுக்கலாம். அதே மாதிரி வாடியை விட்டு பக்கத்துலேயே மாடை பிடிச்சிக்கலாம். ஓட தேவையில்லை, எது பண்ணால் நம்மள்ட்டே வந்து ஒண்டிக்கிறோம். இந்த 25வது வாடி சீரும் சிறப்புமாக செஞ்சு ப்ரைஸு வச்சிருச்சு. ட்ரெஸ்ஸிங் டைனிங் டேபிள் போட்டிருக்காங்க. மோரம் போட்டு மாட்டை பிடிச்சா 2 கிராம் மோரம் பாருங்க, மோரம். ஆமாம், 25 வாடி நம்பிக்கையோட ஜெயிச்சிருச்சு. ஜெயிச்சு எங்கள் பேரை காப்பாற்றி கொடுத்துருச்சு அம்புலி.
சிறப்பு ஒரு தஞ்சாவூர் மாவட்டம். எங்கள் மாவட்டம் தஞ்சாவூர் மாவட்டம். மதுரை மாவட்டத்தில் வேடிக்கை நடத்தாங்க. அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரம் 3 வேடிக்கை நடத்துறாங்க. அதோட சீரும் சிறப்பாக இங்கே தஞ்சாவூர் மாவட்டத்தில் டோக்கன் படி அட்டியில் படி நடத்தாமல் டோக்கன் படி சிறப்பாக விட்டாங்கண்ணே. அதுதான் எங்கள் மாவட்டத்துக்கு ரொம்ப பெரிய விஷயம். எல்லாருமே மாடை வித்தவங்க ரொம்ப சந்தோஷமாக சொன்னாங்க. டோக்கன் படி இந்த மாவட்டத்தில் இது பண்ணாங்க. எங்கள் தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு தனி பெருமைண்ணே.
வாட்டி திருக்கானப்பட்டி ஓட்டி வந்தோம். 27, 28ஆம் தேதி. நான் குறுங்குளம் கிழக்கு, தஞ்சாவூர் மாவட்டம். நல்லா பெருசு அடிச்சிச்சு. மிக்ஸு சைக்கிள் போனாங்க, சைக்கிள் தந்து போனாங்க. மிக்ஸு கோவலா கொடுத்தாங்க. பொண்ணு பேர் தான் அவுத்தேன். பொண்ணு பேர் வைத்தேஸ்வரி, வீர தமிழச்சின்னு பேரில் அவுத்தாங்க. மறையாளங்க, மாட்டு பேர் மறையாளங்க. இந்த வாட்டி அது இதுக்கு மாதாக்கோட்டை ஓட்டிருக்கேன். மாதாக்கோட்டை நல்லா வெற்றி போடணும்னு நம்பிக்கை இருக்குது. வைத்தேஸ்வரி குறுங்குளம்னு சொல்லு.
என் பேர் வைத்தீஸ்வரி, குறுங்குளத்துலேருந்து வந்திருக்கோம்.
அது நடந்து போகிறா.
ஆ,
மாதாவோட ஓட்டி வந்திருக்கோம்.
மாதாக்கோட்டைக்கு போட்டி வந்திருக்கோம். இப்பயும் அவுத்துட்டு தான் போவோம், பரிசு வாங்கிட்டு தான் போவோம்.
நல்ல அதான் என் பொண்ணு பேச கொஞ்சம் கூச்ச போட்டது, பேசினதில்லை. அதனால் ரெண்டு துளுவுக்கு மட்டும் வந்திருக்கு.
இதோட 15 வாடி அவுத்துருக்கோம் மாடு. எங்கேயும் பிடிபட்டு கிடையாது. நல்லா வரும், சூப்பராக வரும், நல்லா வெற்றி பெறும்.
நல்லா வெற்றி போடும்.
மாதாக்கோட்டையில் ஜல்லிக்கட்டு நடக்குது. இந்த ஜல்லிக்கட்டில் கலந்துக்கக்கூடிய காளைகளுக்கு வந்து ஊக்கமருந்து பரிசோதனை கால்நடை நோய் புலனாய்வு பிரிவு தஞ்சாவூர் பட்டுக்கிட்டு இருக்கு. நான் வந்து கால்நடை நோய் புலனாய்வு துறையில் உதவி இயக்குநராக இருக்கேன். என் பேர் டாக்டர் கண்ணன். இந்த ஊக்கமருந்து பரிசோதனை எப்படி பண்ணுறோம்னாக்க, மூக்கு திரவ மாதிரி இல்லைன்னா உமிழ்நீர் மாதிரி ரெண்டும் எடுக்கிறோம். நேசல் ஸ்வாபுங்கிறது இதுதான். இதில் வந்து நேசல் ஸ்வாப் எடுக்கலாம், பக்கல் ஸ்வாப் எடுக்கலாம். அதாவது மூக்கு திரவ மாதிரி, உமிழ்நீர் மாதிரி. இதில் ஏற்கனவே ஒரு ரியேஜென்ட் இருக்குது. அந்த ரியேஜென்ட்டில் இதை டிப் பண்ணி அடுத்து இன்னொரு ரியேஜென்ட் ஆட் பண்ணுறோம்.
ஆட் பண்ணும்போது ஊக்கமருந்து வழங்கப்படவில்லை என்றால் இந்த மஞ்சள் கலந்த பொன்னிற நிறம் வரும். ஊக்கமருந்து வழங்கப்பட்டிருந்தால் இந்த நீல கலர் தெரியும். அதனால இந்த பரிசோதனை மூலம் நீல கலர் வந்துச்சுன்னா ஊக்கமருந்து வழங்கப்பட்டிருக்கு. அப்படி இந்த பொன்னிறமான நிறம் வந்துச்சுன்னா ஊக்கமருந்து வழங்கப்படவில்லை என்று நாம் அறிந்து கொள்ளலாம். அப்பப்போ பார்க்குறோம், ஸ்பாட்லேயே பார்த்துட்டு அப்படி ஊக்கமருந்து வழங்கப்படலைன்னா அலோவ் பண்ணுறோம், இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணிடுறோம். இல்லை, இது வரைக்கும் ஒன்றும் இல்லை, இது வரைக்கும் ஒன்றும் இல்லை.
அதுக்கு ஏதாவது நோய்கள் இருந்ததுன்னா அதை கண்டறிஞ்சு உடனே அதை காலை அனுமதிக்க மாட்டோம். ஃபஸ்ட்டு வந்து டோப்பிங் டெஸ்ட் வேறு பண்ணிடுறோம், உயரம் வேறு பண்ணிக்கிறோம். அந்த கொம்பு வந்து ஷார்ப்பாக இருந்ததுன்னா அதை வந்து தேய்ச்சி விட்டுறணும். ஏன்னா நம்ம தேய்ச்சி விட்டு உள்ளே அனுப்பிச்சிடுறோம். மற்றபடி அந்த கொம்பில் வந்து பாதிக்காத அளவுக்கு அந்த இது வைக்கிறோம், குப்பி வைக்கிறோம், பிளாஸ்டிக் குப்பி. அதை வச்சா பாதிப்பு காலை பிடிக்கிறப்ப ஏதாவது விளைவுகள் ஏற்பட்டதுன்னா அது தடுக்கும். இந்த மாதிரி எல்லா டெஸ்ட்டுமே இங்கே பண்ணி தான் அலோவ் பண்ணுறோம். அதில் ஏதாவது வந்து இந்த டோப்பிங்கோ ஏதாவது ஆகி இருந்ததுன்னா அந்த மாதிரி காளைகளை எங்கேயே ரிஜெக்ட் பண்ணி அனுப்பிச்சி விட்டுறோம்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை. அருமையான மாடு. மாடு கைத்து போடுங்க. மாட்டுக்கு கைத்து போடுங்க. மாடு வெற்றி பெற்றது. மாட்டை புடி, மாட்டை முடிச்சா நாஞ்சியோட ஊராட்சி மன்ற தலைவர் ரொக்க பரிசு 1000, துலுக்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் சி ஜெயலலிதா வந்து ரொக்க பரிசு 500, வந்து சிறப்பு பரிசு. மாடு புடி, அருமையான புடி, புடி, நெருங்கி புடி. அருமையான மாடு, சூப்பர் மாடு. அருமையான புடி, அருமையான புடி, அசத்தான புடி. அருமையான மாடு புடி, நெருங்கி நின்னு புடி, ஒரு ஆள் புடி, நெருங்கி நின்னு புடி, நெருங்கி நின்னு புடி. அருமையான மாடு ஒருத்தர் புடி.